கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்கள் கலவை வட்டத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சை முறைகளை பார்வையிட்டார். கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்கள் திமிரி ஊராட்சி ஒன்றியம் கலவை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத் துறையின் சார்பாக நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து 5 பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதற்கான அட்டைகள், 2 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், 2 பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், 5 பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள், 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு 25,500 ரூபாய் மதிப்பீட்டிலான முழங்கை தாங்கி, சக்கர நாற்காலி, காதொலி கருவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை பார்வையிட்டார். பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவைகளையும் பார்வையிட்டார். மேலும் ஆயுர்வேதா, சித்தா பிரிவுகளையும் அவர் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் தனலிங்கம், இணை இயக்குநர் ஊரக நலப்பணிகள் தீர்த்தலிங்கம், ஒன்றிய குழு தலைவர் அசோக், துணைத் தலைவர் ரமேஷ், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் வசந்த ராம்குமார், வட்டாட்சியர் சரவணன், வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ராஜேஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.